ஸ்டேட்டஸ்லாம் நிறைய பேர் போடுவாங்க, நான் இவ்வளோ பாசமா இருக்கேன், என் மேல யாருமே பாசமா இல்லை.
ப்ராபப்ளி உங்களுக்கு அன்பு யாருக்கிட்ட இருந்து கிடைக்கணும், நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க. ஸ்டேட்டஸ்ங்கிறது எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, நீங்க எதுக்கு அதை பிரபலப்படுத்துறீங்க?
லாயல்ட்டி இல்லை அப்படிங்கிறத முதல் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா ரொம்ப இந்த மாதிரி ஆட்கள் they can act well.
அது மாதிரியான பேச்சுகள் அப்படிங்கிறது கான்வர்சேஷன்ல அதிகமாக ஆரம்பிக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அதை நார்மலைஸ் பண்ற மாதிரியான பேச்சுகள். இவங்க இந்த ரிலேஷன்ஷிப்க்கு எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்றாங்கிறதையே மறக்கடிச்சிடுறாங்க. நான் எந்த கான்ட்ரிபியூஷனும் பெரிய அளவில் செய்ய மாட்டேன், நான் எப்போ பார்த்தாலும் வந்து எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேன், நீ எனக்கு அட்டென்ஷன் எல்லாத்தையும் கொடுக்கறதோட சேர்ந்து ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டி நீ தான் எடுத்துக்கணுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா பர்டனை வந்து அந்த கணவர்கள் மேலே பயங்கரமாக அவங்க திணிக்கிறாங்க. 2K கிட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு கமிட்மெண்ட் சென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதில் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ஒரு விஷயம், ரிலேஷன்ஷிப்புங்கிறது சும்மா நம்மளை என்ஜாய் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ண உடனே நமக்கு ஒரு டோப்பமைன் கிக்குக்காக பண்ணக்கூடிய விஷயம் இல்லை.
இங்க இந்த பையன் மனசுல எங்க அம்மா என்னை தாங்கு தாங்கு தாங்குவாங்க, என்ன போய் இவ்வளவு வேலை பார்க்க வைக்கிறேன்ற சண்டையும் வருது. இதை எப்படி ஒரு பொண்ணு எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த பையன் இருக்கான் பாருங்க, அம்மா அவனும் அதிகமான செல்லத்தால் வளர்க்கப்படுற பையனை நீங்கள் ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மா மேலே இவனுக்கு பெரிய அளவில் அக்கறைங்கிறதே இருக்காது.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட psychologist Rajkumar Pandian இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இந்த ரிலேஷன்ஷிப்னாலே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா சமீபத்துல ஒரு விஷயம் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. என்ன அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்னாலே வந்து ஹர்ட் பண்ணுங்க, நீங்க ஹர்ட் பண்ணா மட்டும்தான் வந்து அவங்க கூட இருப்பாங்கன்னு அவர் சொன்னாரு. நாங்க அவர்கிட்டே கூட ட்ரை பண்ணேன். ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ஒண்ணு சொன்னேன், அது தப்பா கன்வே ஆயிடுச்சு அப்படின்னாரு. பட் தப்பா கன்வே ஆன விஷயமே இதுதான், ஹர்ட் பண்ணுங்க அப்பதான் இருப்பாங்க அப்படின்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அவர் ஆக்சுவலாக அதோட சேர்த்து அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, நாம வந்து அதிகமாக அன்பு கொடுக்க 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 அந்த அன்புங்கிறது வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க ரொம்ப ஓவர்வெல்மிங்காக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க, ரொம்ப அவாய்டன்ஸ் மாதிரி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க.
Okay
உண்மையிலே அன்பு அப்படிங்கிறது அவாய்டன்ஸாக மாறுமானா கண்டிப்பாக மாறாது. நீங்க எந்த அளவுக்கு பேலன்ஸ்டாக ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் ஓரியன்டா அந்த அன்பை கொடுக்குறீங்களோ அது வந்து அவாய்டன்ஸாக மாறாது. ஆனா நீங்க உங்களுக்குள்ள ஒரு இன்செக்யூரிட்டி வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட அன்பை நான் வந்து வாங்குறேங்கிற பேர்ல அதிகமான அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதுதான் அவாய்டன்ஸாக மாறும்.
okay
for example, எப்பயுமே அட்டென்ஷன் சீக்கிங்னா என்ன அர்த்தம்? எப்பயுமே அவங்களோட ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல நம்ம இருந்துகிட்டே இருக்கணும், அது ஃபர்ஸ்டாக தான் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இப்போ வருது, அதை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணாத, நான் ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்றேன், நீ இதை ஃபேஸ் பண்ணு, என்ன அப்படி மாதிரியான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் அவங்க கிரியேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த அவாய்டன்ஸுங்கிறது வரும்.
okay
அதை டீல் பண்றதுக்கான ஒரு விதம் அப்படிங்கிறது, ஒருத்தவங்க இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு அவாய்டன்ஸ் இருக்குன்னா உடனே நான் அவங்கள அடிச்சிட்டா இல்லை அவங்க நான் திட்டிட்டா அந்த பிரச்சனைங்கிறது சரியாயிடுமா?
ம்
அந்த பிரச்சனைங்கிறது ஒரு பேலன்ஸ்டா வந்துருமா அப்படின்னா கண்டிப்பா வராது.
ஓகே.
ஏன்னா அது இன்னும் காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்தி ஒட்டு மொத்தத்துல இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு.
ஓகே.
ஸோ எப்பயுமே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படியே பேம்பரிங் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, அன்பு கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னா அன்பு கொடுக்கும்போது கண்டிப்பா வந்து பேலன்ஸ்டா இருக்குமே தவிர அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்றேங்கிற பேர்ல நீங்க ஓவரா அவங்களுக்கு அன்பை கொடுத்து ஓவரா நீங்க எதிர்பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அங்கதான் அந்த ரிலேஷன்ஷிப் ஓரியன்டா பிரச்சனை வருது.
ம்
அதை தான் நம்ம மாத்திக்க வேண்டியது இருக்கு.
ஓகே. இப்போ இந்த அன்பு கொடுக்கறது அப்படின்றது நம்ம இந்த ஸ்டேட்டஸ்லாம் நிறைய பேர் போடுவாங்க, நான் எவ்வளோ பாசமா இருக்கேன், என் மேல யாருமே பாசமா இல்லை, இதெல்லாம் இருக்கும்ல. உண்மையிலேயே அன்பு வந்து திகட்டுற அளவுக்கு போய் நிக்குமா?
கண்டிப்பா நிற்காது.
ஓகே.
அது மட்டும் இல்லாம யார் ஒருத்தவங்க வந்து ஸ்டேட்டஸ்ல போய் இந்த மாதிரிலான வந்து விஷயங்கள்லாம் போடுறாங்களோ அவங்களுடைய அன்பை வந்து கண்டிப்பா நம்ம கேள்வி கேட்க வேண்டியதாக தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா.
ஓகே.
ஏன்னு சொன்னா ப்ராபப்ளி உங்களுக்கு அன்பு யாருக்கிட்ட இருந்து கிடைக்கணும், நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க. ஸ்டேட்டஸ்ங்கிறது எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, நீங்க எதுக்கு அதை பிரபலப்படுத்துறீங்க? Which means உங்களுக்கு அன்பு வேணுங்கிற ஒரு விஷயத்த ஒருத்தவங்க அன்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற ஒரு ப்ரெஷரை வந்து அந்த ஒரு விஷயத்த நீங்க ஏன் அவங்க கிட்ட கிரியேட் பண்றீங்க?
ம் ம்.
இப்போ அதை வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் பார்த்தாங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அவங்க கிட்ட, ஏன் நீ அன்பே கொடுக்க மாட்டேங்கிறியாமே, அவ எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு சோகமான ஸ்டேட்டஸா வச்சுக்கிட்டு இருக்கா.
சோ ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. ஓகே.
அந்த சோசியல் ப்ரெஷரை நீங்க ஏன் கிரியேட் பண்றீங்க இல்லையா?
ஓகே.
அந்த ஒரு விஷயத்த நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஸோ அன்புங்கிறது என்னைக்குமே திகட்டாது. ஆனா அன்புங்கிற பேர்ல நீங்க இன்செக்யூரா ஃபீல் பண்ணி அவங்க கிட்ட அட்டென்ஷன் சீக்கிங் அதிகமா கிரியேட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ஓவர் அட்டென்ஷன் கொடுக்குறேங்கிற பேர்ல ஓவர் அவங்க கிட்ட நிறைய கொடுத்து அவங்க கிட்ட இருந்து ஓவரா நீங்க வந்து அதை வந்து சீக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து அது பிரச்சனையை தான் கொண்டு வரும்.
இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்லயே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ இந்த ரீல்ஸ்லாம் வந்த பிறகு அது இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. நிறைய கப்புள் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்க மாதிரி எல்லாம் ரீல்ஸ்லாம் நிறைய போடுறாங்க.
எஸ்,
இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது ச்சே அவங்களாம் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்காங்க அப்படின்னு தோணுது. இப்போ ஆஃப் கேமரால அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்களோ அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த ரியாலிட்டிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த ரியாலிட்டியே யோசிக்காம நிறைய வீட்டுல இப்போ சண்டைகள்லாம் வர ஆரம்பிக்குது இல்லை, அது எப்படி அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எப்படிதான் அவங்க அதை நகர்த்தி எடுத்துட்டு போறது?
ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயங்களை தான் இந்த ஷார்ட்ஸ் வந்து புது அதை வந்து அதை ட்ரிகர் பண்ணுதே தவிர ஷார்ட்ஸ் வந்து என்னைக்கு வந்து ஒரு புது பிரச்சனையை வீட்டுக்குள்ள கொண்டு வரதே இல்லை.
Okay okay.
அது வந்து ஒரு தூண்டுகோல் மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி பிரச்சனைகள் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீ வந்து அதுவும் நீங்க நிறைய விஷயம் இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்னமோ அம்மா தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் சில கணவர்கள் என்ன பண்றாங்க, அம்மாவையே பயங்கரமா போர்ட்ரேட் பண்ணிட்டு இவங்களை வந்து அப்படியே பார்த்தாலே தெரியும் அது அவாய்டன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இவங்களை வந்து ஒரு மெய்டு மாதிரி வச்சுக்கிற ஒரு கிரியேட் பண்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்.
ம் ம் ம்.
அதே மாதிரி இந்த சைட்ல பாத்துட்டீங்க அப்படின்னா டேடோட லிட்டில் பிரின்சஸ்ன்னு ஆரம்பிச்சிடுறது. எங்கப்பா எனக்கு அவ்வளவு செஞ்சாரு, எங்கப்பா எனக்கு இவ்வளவு செஞ்சாரு, நீங்க செய்யவே மாட்டேங்கிறீங்கன்னு இந்த மாதிரி விஷயங்கள் கிரியேட் பண்றது. இதெல்லாம் ஆல்ரெடி ஓடிக்கிட்டே இருக்கும். இது ஓடிக்கிட்டே இருக்கும்போது இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பையில பாக்கி நிற்கும் போது இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வரும்போது உடனே இந்த ஷார்ட்ஸ் வச்சு ஒரு பெரிய சண்டை வந்து பாரு, அவங்க வந்து அப்படி கூட்டிட்டு போயிருக்காங்க, இவங்க வந்து எவ்வளவு சூப்பரா இருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்லாம் நீங்க இருக்க மாட்டேங்கிறீங்க பாருங்க.
ஓகே ஓகே.
யார் ஒருத்தவங்க நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் கப்ல இருக்க மாட்டீங்கன்னா அடுத்தவங்க மேல பழி போடுறாங்களோ அவங்கள தான் முதல்ல நம்ம கொஸ்டின் பண்ண வேண்டியது.
ம்.
ஏன்னா அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது இல்லாம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
It is.
இப்போ இந்த அப்பா விஷயங்கள் இருக்குல்ல, அது நான் என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். அவங்களோட அப்பாலாம் ரொம்ப பேம்பரிங்கா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க அண்ணன் தம்பி எல்லாமே ரொம்ப பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ சடனா வந்து இப்போ அவங்க ஹஸ்பண்ட் மேரேஜ் பண்ண ஹஸ்பண்டும் அவரும் கொஞ்சம் நல்ல மனுஷனா தான் இருக்காரு. ஆனா வந்து எப்படின்னா இங்க இவ்வளவு இவங்க பாத்துக்கிட்ட அளவுக்கு அவர் பாத்துக்க மாட்டேங்கிறாங்கன்றத வந்து இவங்க ஒரு பெரிய குறையா சொல்லிட்டு இருக்காங்க. இது நிறைய பொண்ணுங்க இதை வந்து ஃபேஸ் பண்றாங்க. இதனால ரொம்ப சஃபர் ஆகுறதே யாருன்னா ஆண்கள் தான் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. இதை எப்படி வந்து ஒரு ஆண் வந்து முதல் ஹேண்டில் பண்ணணும் இந்த மாதிரி விஷயங்களை?
ஃபர்ஸ்ட் இதோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த ஓவர் பேம்பரிங் கொடுக்கறது மூலமா அந்த டேட் வந்து ஒரு அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷனை வந்து கிரியேட் பண்றதுக்கு ஒரு தூண்டுகோலா அவர் இருந்துடுறாரு. அதாவது உலகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, உன்னை எப்பயுமே வந்து பிரின்சஸாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் எப்படி உன்னை வந்து ஒரு பிரின்சஸாவே பார்க்குறனோ, ஒரு இளவரசியா பார்க்குறனோ, அதே மாதிரி இந்த உலகத்துல அடுத்தடுத்து நம்மளோட வாழ்க்கையில வரவங்க போறான் அப்படிதான் உன்னை பார்ப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கிரியேட் பண்ணிடுறாங்க. அப்படி அவங்க செய்யற அந்த டேடி செய்யற தப்பு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா அவங்க கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் யாராலையுமே அப்படி இருக்க முடியாது.
ம் ம்.
ஓகே, ஏன்னா அப்பா வந்து ஏன் அப்படி இருந்திருக்கிறாருன்னா, அவருக்கு ஒரு வேளை அவருடைய சுச்சுவேஷன், அவருடைய வாழ்க்கை முறைங்கிறது வேற மாதிரி இருக்கும். சரி, அப்பா வந்து பொண்ணுகிட்ட தானே எவ்வளவு காட்டுறாரு, அப்பா வந்து அம்மா கிட்ட எவ்வளவு காட்டினாரு நீங்க யோசிக்கணும்ல, இல்லையா?
ஓகே
அப்படி தனக்கு சமமான ஒரு ஏஜ்ல இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கிறது வேறையா இருக்கு. ஸோ அதே மாதிரி அப்பா என்ன எதிர்பார்க்கிறா, அப்பா என்ன கொடுத்தாரோ அதே மாதிரி தனக்கு சமமான ஏஜ்ல இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட எதிர்பார்க்கும் போது இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, எதிர்பார்ப்பு மட்டும் இங்க இருக்கு. இவங்க இந்த ரிலேஷன்ஷிப்க்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றாங்கிறதையே மறக்கடிச்சிடுறாங்க.
ஓகே.
நான் எந்த கான்ட்ரிபியூஷனும் பெரிய அளவில் செய்ய மாட்டேன், நான் எப்போ பார்த்தாலும் வந்து எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேன், நீ எனக்கு அட்டென்ஷன் எல்லாத்தையும் கொடுக்கறதோட சேர்ந்து ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டி நீ தான் எடுத்துக்கணுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா பர்டனை வந்து அந்த கணவர்கள் மேல பயங்கரமா அவங்க திணிக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் கொண்டு போய் நிப்பாட்டுது. ஸோ இதை எப்படி நம்ம சமாளிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னா, இவங்க கேட்குற அட்டென்ஷனை நம்ம மறுக்க தான் செய்யணும், வேற வழி இல்லை.
ஓகே.
இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க அழுதாலும் அவங்க சண்டை போட்டாலும் பெரிய அளவில் பிரச்சனை பண்ணாலும் வேற வழி இல்லை. இதுதான் ரியாலிட்டி. எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும்னா, முதல்ல வாழ்க்கைக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். நமக்கு அடுத்து குழந்தைகள் வரப்போகுது, அவங்கள எப்படி நம்ம வந்து பராமரிக்கிறது, அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, இதை கண்டிப்பாக இதுக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அதே நேரத்தில் 50% இது கொடுத்துட்டு மிச்சருக்கு 50% உனக்கு கொடுக்கணும், உனக்கு கொடுப்பேன் நான்.
ம் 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 ம்.
அதை கொடுக்கலன்னா தாராளமாக நீ வந்து கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேலன்ஸ்டு மைண்ட் செட்டுக்கு அவங்கள கொண்டு வர வைக்க வேண்டியது இருக்கு.
ஓகே.
அதுக்கு பல சண்டைகள், பல அழுகைகள், இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை கடந்து வர தான் வேண்டியதாக இருக்குது. வேற வழி இல்லை அது நமக்கு.
இந்த பொண்ணுங்க அப்படிங்கிறது லிட்டில் பிரின்சஸ்ங்கிறது வேற. இன்னொரு ஒரு செட் ஆஃப் பாய்ஸ் இப்போ நான் பாக்குறேன். அவங்களுடைய துணி துவைச்சுக்கிறது, அவங்களுக்கான வேலையை கூட அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த மம்மி செல்லங்கள் எல்லாம் இருக்குல்ல, அம்மாக்கள் வந்து பயங்கரமா பேம்பர் பண்ணி வளர்க்குறாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணாங்கன்னா அதே தான் அவங்க ஒய்ஃபும் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஒய்ஃப் வந்து கம்ப்ளீட்டா அது ஒரு டிஃப்ரெண்ட் பர்சன், அது வேற ஒரு ஃபேமிலிலேருந்து வராங்க.
அவங்க வந்து இப்போ இதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியல. அப்ப இங்க வந்து நீ வந்து எங்க அம்மா மாதிரி என்னை பாத்துக்க மாட்டேங்கிற அப்படின்ற பிரச்சனைகள் நிறைய இங்க வருது. ரெண்டு பிரச்சனை வருது. இந்த மாதிரி நல்லா பாத்துக்கிற அம்மாக்கள் வந்து உள்ள தலையிட்டுட்டு என் பையனை நான் எப்படி பாத்துக்கிட்டேன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு சண்டையும் வருது.
ஆமா,
இங்க இந்த பையன் மனசுல எங்க அம்மா என்னை தாங்கு தாங்கு தாங்குவாங்க, என்ன போய் இவ்வளவு வேலை பார்க்க வைக்கிறேன்ற சண்டையும் வருது. இதை எப்படி ஒரு பொண்ணு எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த பையன் இருக்கான் பாருங்க, அம்மா அவனை அதிகமான செல்லத்தால் வளர்க்கப்படுற பையனை நீங்க ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மா மேலே இவனுக்கு பெரிய அளவில் அக்கறைங்கிறதே இருக்காது.
ஓகே.
முழுக்க முழுக்க அந்த அட்டென்ஷன் மட்டும், அம்மா வந்து எனக்கு பாசம் காட்டுறாங்க, அந்த அட்டென்ஷன் கொடுக்குறாங்க, அதுல மட்டும்தான் அவங்களுக்கு கிரேஸ் இருக்குமே தவிர அம்மா எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருக்காங்க, அம்மாவுக்கு இவங்க என்ன திருப்பி செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஜீரோவா தான் இருக்கும். அம்மா வந்து எப்பயுமே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையிலேயே தான் இருந்துகிட்டு இருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. இவங்க இப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்கா இவங்க வந்து ஒரு மனைவி கிட்ட வரும்போது மனைவி கிட்டே அதை எதிர்பார்க்குறாங்க. அதாவது நீ ரிலேஷன்ஷிப் கான்ட்ரிபியூட் பண்ணுன்னு எதிர்பார்க்கல, நீ ரிலேஷன்ஷிப்க்கு சாக்ரிஃபைஸ் பண்ணு, உன்னையவே நீ சாக்ரிஃபைஸ் பண்ணு, உன்னுடைய கோலை நீ சாக்ரிஃபைஸ் பண்ணு, எல்லாத்தையும் நீ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு எனக்காக வாழக்கூடிய ஒரு ஆளா நீ மாறு. எங்க அம்மா எப்படி என்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி வாழு. எங்க அம்மாவுக்கு நான் இது வரைக்கும் பெரிய அளவுல பாசம் காட்டினதில்லை, செஞ்சதில்லை, எதுவும் பண்ணதில்லை, இருந்தாலும் அவங்க எனக்காக செஞ்சாங்கல்ல, அதே மாதிரி ஒரு ஆளா மாறுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இது பண்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய சண்டைகளை தான் வந்து கொண்டு வருது. அது என்னைக்குமே அகைன் அது ஒரு அன்ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயங்கள் தான். இதுக்கு வந்து ஹேண்டில் பண்றதுக்கும் வந்து இவங்களை புரிய வைக்கிறதுக்கு அகைன் இதே மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை இந்த பெண்கள் சைட்ல இருந்து இப்போ நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே.
அப்படிதான் நம்ம செய்யணும், வேற வழி இல்லை. என்னால கொடுக்க முடியாது, உங்க அம்மா இருந்த மாதிரி சாக்ரிஃபைஸை என்னால பண்ண முடியாது, இவ்வளவுதான் என்னால பண்ண முடியுங்கிறத ரொம்ப அசர்ட்டிவா அவங்க நிற்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இவங்களும் ஃபிளெக்சிபிளா போனாங்கன்னா, ஏன்னா ஒன்ஸ் நீங்க ஃபிளெக்சிபிளா போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா வாழ்க்கை முழுக்க அதே ஃபிளெக்சிபிளா போக வேண்டியது இருக்கும்.
ஓகே.
அண்ட் இவங்க செய்யற இல்லாஜிக்கலா, ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க திடீர்னு வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க. திடீர்னு பார்த்தா இவங்களும் வேலைக்கு போக மாட்டாங்க. இப்போ இந்த குடும்பம் வந்து அந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டியில் அப்படியே தத்தளிக்கும். அதை பத்தி உங்களுக்கு கவலையும் இருக்காது. ஏன்னா இவங்க இவங்களோட அட்டென்ஷன்லேயே ஒரு மாதிரியே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனமா இருக்கிறதும் சந்தோஷமா இருக்கிறதும் அந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு பிடிக்கும். பொறுப்பா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுங்கிற பட்சத்துல இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் ஃபியூச்சர்லையும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்பயே நம்ம என்ன பண்ணணும்னா, நீயும் வேலைக்கு போகணும், நானும் நான் வேலைக்கு போவேன், ரெண்டு பேர்த்துக்குமான கோலை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கணும், ரெண்டு பேரும் கோலை அச்சீவ் பண்ணணும். கண்டிப்பா அதை செய்யணுங்கிற அந்த ஐடென்டிட்டி அப்படிங்கிற விஷயங்களை வந்து என்னைக்கு பெண்கள் வந்து விட்டு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே. இப்போ இதுல இந்த ரிலேஷன்ஷிப்லயே இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நான் நிறைய இந்த ரீல்ஸ்ல தான் நானும் பாக்குறேன். என்னன்னா வந்து இந்த சந்தேகப்படுற மாதிரி இருக்கிறது, நீ இந்த பொண்ணுகிட்ட பேசுறியா, நீ அந்த பையன் கிட்ட பேசுறியா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாரு, இந்த மெசேஜை கண்டுபிடிச்சிட்டேன் பாருன்னு இதெல்லாம் வந்து ஃபன்னியா ரீல்ஸ் போடுறாங்க. ஆனா ரியல் லைஃப்ல நிறைய வந்து இதனால சீரியஸா அஃபெக்ட் ஆகுற ஃபேமிலிஸே இருக்கு. ஒரு ரிலேஷன்ஷிப்ல என்னோட பார்ட்னர் வந்து எனக்கு சின்சியரா இல்லை, அவங்க ஏதோ ஒரு திருட்டு வேலை பாக்குறாங்க, ஏதோ சம்திங் ஹைடிங் அப்படிங்கிறத எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது முதல் ஒரு கேர்ளாவோ இல்லை ஒரு பையனாவோ இருந்தாங்க?
ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஷார்ட்ஸ்ல மட்டும் இல்லை, ரியாலிட்டி ஷோஸ்லையும் கூட வந்து இந்த டாக்ஸிசிட்டியை வந்து நார்மலைஸ் பண்ற மாதிரியான வேலைகள்ங்கிறது நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ரியாலிட்டி ஷோலையுமே நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயங்கள்ங்கிறது பெரிய அளவில் நடந்துகிட்டே இருக்கு.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கணவர் இருக்காரு. அந்த கணவர் சொல்றாரு என்னன்னா, கல்யாணம் ஆகி எங்களுக்கு 15 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் வரைக்கும் நீ நான் அவுட்டிங் அந்த பொண்ணை நான் கூட்டு போனதே இல்லை, ஒரு தேட்டருக்கு நான் கூட்டிட்டு போனதே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ரியாலிட்டி ஷோட ஹோஸ்ட் என்ன பண்றேன்னா, நான் உங்களுக்கு தேட்டர் இதை வந்து நான் புக் பண்ணி தர்றேன், உங்களுக்கு ஒரு டிக்கெட்டை நான் புக் பண்ணி தர்றேன், முத முறையா இந்த ஷோங்கிறது இப்போ இதை தான் செய்யுது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை செய்யுது, இந்த அளவுக்கு யாரும் செஞ்சதில்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த ஆங்கரை சங்கடப்படுற அளவுக்கான ஒரு டாக்ஸிசிட்டியை நார்மலைஸ் பண்ற மாதிரியான வேலைகள்ங்கிறது இங்க நடந்துகிட்டே இருக்கு.
ம் ம்.
இதுல இதை விட ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த விஷயத்த அந்த பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுது.
ஓகே.
இது வேதனைக்குரிய ஒரு விஷயம், இதை சிரிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரெட் ஃபிளாக். எந்த அளவுக்கு ஒரு கணவர் வந்து தன்னுடைய மனைவியை கண்ட்ரோல் வச்சிருக்காருங்கிறது இதுல இருந்தே தெரியும். அந்த கணவர் அகைன் அண்ட் அகைன் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு அது பழக்கம் இல்லைங்க, நீங்க தேட்டருக்கு போறது நீங்க மூவி பார்க்கறது பழக்கம் இல்லைன்னா அதே மாதிரியான ஒரு பழக்கம் இல்லாத ஒரு தனத்தை உங்களுடைய மனைவியும் பழக்கப்படுத்திக்கணும்னு நீங்க ஃபோர்ஸ் பண்றீங்க.
ம் ம்.
இது எந்த அளவுக்கு வந்து ஒரு சரியான ஒரு விஷயங்களா இருக்க முடியும்? ஸோ இந்த டாக்ஸிசிட்டியை நார்மலைஸ் பண்ற மாதிரி இந்த ஷார்ட்ஸும் இந்த ரியாலிட்டி ஷோவும் வர ஆரம்பிக்க வர ஆரம்பிக்க இதே மாதிரி நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஹேபிட்டை ரியல் லைஃப்லையும் எல்லாரும் ட்ரையல் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
ஒருத்தவங்களை கேரக்டர் அசாசினேட் பண்றது அப்படிங்கிறது, நீ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 6 மணிக்கு வர்றதுக்கு பதிலாக 8 மணிக்கு வந்தீங்கன்னா நீங்க யாரு கூட போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டு அதை ஒரு ஜோக்கா வந்து நம்ம நினைச்சுக்கணுங்கிற அளவுக்கு, அதாவது ஆப்போசிட்ல இருக்கவங்களை ஹர்ட் பண்றதுங்கிறது அவங்களுக்கு தெரியல, அதை ஜோக்கா நீங்க நினைச்சுக்கிட்டே ஆகணுங்கிற ஒரு கம்பல்ஷனை இவங்க கொடுக்குறாங்க.
ஆஹா. ஓகே.
ஸோ இது வந்து என்னைக்குமே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு ஒத்து வராது. என்னைக்கு ஒரு பர்சனை வந்து சந்தேகப்பட ஒரு பொண்ணு ஆரம்பிச்சிட்டாலோ, ஒரு பொண்ணை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ண அந்த பையன் ஆரம்பிச்சிட்டானோ, அன்னையிலேருந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அன்பு பாசத்தால கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கண்டிப்பா இருக்காது.
ம்
அதுக்குள்ள எந்த அன்பும் எந்த ஒரு கேரும் கண்டிப்பா இருக்காது. ஏன்னா உண்மையான அன்பு வச்சிருக்கவன் என்னைக்குமே வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணணும்னு நினைக்க மாட்டான் இல்லையா? வெரி சிம்பிள் இல்லையா? என்னைக்குமே ஒரு உண்மையான அன்பு வச்சிருக்க ஒரு பொண்ணு வந்து நீ வந்து எப்ப பார்த்தாலும் நீ வந்து இன்னொருத்தவங்க தான் பேசிக்கிட்டு இருக்க, அதை நான் கண்டுபிடிச்சே ஆவேன், உன்னை முழுக்க முழுக்க ஒரு கண்ட்ரோல்ல கொண்டு வருவேன்னு கண்டிப்பா ஒரு பொண்ணு நினைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை.
ம்.
ஸோ இவங்க கிட்ட அன்புங்கிற ஒரு விஷயங்கிறது இல்லாம போய் முழுக்க முழுக்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் எங்க அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோங்கிற இன்செக்யூரிட்டி தான் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓகே.
ஸோ அது ஒரு கட்டத்துக்கு மேல போகும்பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ரெண்டு பேர்த்துக்குமே மிகப்பெரிய ஒரு பாதிப்புல ஏற்படுது.
இல்ல, இப்போ ஒரு சிலர் வந்து மறைச்சிட்டு ஏமாத்துற ஆட்களும் இருக்கதானே செய்யறாங்க. இப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த பொண்ணு நார்மலா ஒரு ஏதோ தப்பா பண்றாங்க, அந்த பையனோ இல்ல பொண்ணோ பண்றாங்கன்னா நார்மலா கொஸ்டின் பண்ண தானே செய்வாங்க.
ஆமா,
இதுல எப்படி தப்பாகும்னு நான் கேக்குறேன்.
எஸ். இதுல முக்கியமா நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, அதுல ஜோக்கை கிராக் பண்றதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. அதுல அது ஒரு சீரியஸான விஷயம்.
ஓகே ஓகே
அப்ப நீங்க ஹேண்டில் பண்றது எப்படி ஹேண்டில் பண்ணணும்? உண்மையிலேயே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, எவிடன்ஸ் பேஸ்டா வந்து உங்களால ப்ரூவ் பண்ண முடியும், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா தாராளமா அதை என்ன பண்ணலாம்னா, முதல்ல அவங்க கிட்ட சிவியரா நீங்க வார்ன் பண்ணலாம்.
ஓகே.
இது தப்பு, இதை எந்த காலகட்டத்திலையும் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்க தாராளமா ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு சிவியரா நீங்க வார்னிங் கொடுக்கலாம். அதுக்கு மேலேயே அவங்க செய்யறாங்க, நம்ம கிட்ட இருந்து மறைச்சு செய்யறாங்க, எல்லாம் இது பண்றாங்கன்னா தாராளமா அடுத்த கட்டத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஃபேமிலியும் அவங்க ஃபேமிலியும் கூட்ட வச்சு பேசலாம். இல்ல அவங்க ஃபேமிலி ஓரளவுக்கு ஃபேவரபுளா இருக்காங்கன்னா உங்களுடைய மாமனார் மாமியார்கிட்ட தாராளமா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டாவது கட்டத்துல சொல்லலாம். அதுலயும் அந்த ஒரு விஷயங்கள் சார்ட் அவுட் ஆகணும்னா கண்டிப்பா நீங்க உங்களுடைய அம்மா அப்பாவையும் கூப்பிட்டு இதை ஒரு பஞ்சாயத்தை வச்சு தீர்க்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கொண்டு போகணும்.
ம் ம் ம்.
ஏன்னா லாயல்ட்டி இல்லைன்னு சொன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ல வேற எதுவுமே இருக்க போறது இல்லை.
ஓகே.
ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ லாயல்ட்டி லாயல்ட்டி இல்லை அப்படிங்கிறத முத எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
சின்சியர் எடுத்துக்கணும்.
ஏன்னா ரொம்ப இந்த மாதிரி ஆட்கள் they can act well, நல்லா நடிச்சிருவாங்க, கரெக்டா நடிச்சிருவாங்க. அப்ப அது லாயல்ட்டி இல்லை அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது மாதிரியான பேச்சுகள் அப்படிங்கிறது கான்வர்சேஷன்ல அதிகமாக ஆரம்பிக்கும்.
Okay
நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அதை நார்மலைஸ் பண்ற மாதிரியான பேச்சுகள்.
okay
for an example, Murugan வந்து
okay
ரெண்டு மனைவி வச்சிருந்தாரு, ரெண்டு மனைவிங்கிறது அந்த காலத்துலங்கிறது ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி அதை நார்மலைஸ் பண்ற மாதிரி இங்கிட்டு வந்து இப்போ ஆண்கள் வந்து பெண்களுடைய மனநிலைமையை புரிஞ்சுக்கிறது இல்லை, அந்த அன்பை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு மாதிரி கொடுக்கறதுல, வேற சிச்சுவேஷன்ஷிப் ஓரியன்டான விஷயங்கள் செய்யறதுல தப்பு இல்லை இப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு பேச ஆரம்பிக்கும்.
okay
அந்த கான்வர்சேஷனுக்குள்ளேயே சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி டாப்பிக்கை வந்து அகைன் அண்ட் அகைன் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க.
okay okay.
அந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது அவங்களுடைய கான்ஃபிடென்ஷியாலிட்டிங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கும்.
ம் ம் ம்.
அவங்க உங்களை விட்டு தூரமா போய்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அதை நீங்க பார்க்கும்போதே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், பாஸ்வேர்டை மாற்ற ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறம் பேங்க் ஓரியன்டான விஷயங்கள், அவங்களோட டிரான்சாக்ஷனை மறைக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து எமோஷனலி உங்களுக்கும் அவங்களுக்குமான தூரமும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செலவு செய்யக்கூடிய நேரமும் ரொம்ப வந்து கம்மியாக ஆரம்பிக்கும்.
ம் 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 ம்.
ஸோ அந்த டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும் போது, which means இன்னைக்கு வந்து அவங்க எந்த மூட்ஸ் மைண்ட் செட்டில் இருக்காங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு எமோஷனலி அவங்க ரொம்ப தூரமா இருப்பாங்க. Which means அவங்க ரொம்ப ரொம்ப வந்து அவங்கள ஹைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே
அதே மாதிரி அவங்க ஃபேமிலி டைம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெண்ட் பண்றது கம்மியாகும். உங்களுக்கு சம்மந்தப்பட்டு ஃபேமிலியில குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற விஷயங்கள், அவங்களோட விஷயங்களை பொறுப்பெடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவில் கம்மியாகும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வச்சே நீங்க தாராளமாக வந்து ஒரு பர்சன் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு கண்டிப்பாக வரலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அதை நீங்க வந்து தேடி பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓகே. இப்போ ஒரு ஒய்ஃபோ இல்லை ஒரு ஹஸ்பண்டோ இந்த மாதிரி ஏதோ ஒரு தப்பா ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. ஓகே, நீங்க சொன்ன மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி ஏதோ பண்ணி இனிமே கரெக்டா இருக்குன்னு ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் தானே ரியல் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இதுக்கு பிறகு அந்த ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ கரெக்டாவே இருந்தாலுமே ஏதாவது ஒண்ணு இது பண்ணாங்கன்னா கூட திரும்பவும் நீ ஏதோ ஒண்ணு பண்றியா, ஏதோ ஒண்ணு பண்றியான்னு இயல்பாவே அந்த கொஸ்டின் வரதானே செய்யும் ஒரு ஹஸ்பண்டுக்கோ ஒரு ஒய்ஃபுக்கோ. இப்போ இதை எப்படி அந்த பர்சன்ஸ் ஹேண்டில் பண்ணணும்?
இது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டிப்பாக வரத்தான் செய்யும்.
ஓகே.
அது எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த ப்ராப்ளம் எந்த அளவுக்கு சிவியராக போய் முடிஞ்சிருக்குங்கிற அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே கூட அந்த மாதிரி எண்ணங்கள்ங்கிறது ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம்.
ஆனால் இது காலப்போக்கில் மறக்கடிக்கப்படும், கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போகும்.
ஓகே ஓகே.
சரி, மனது என்னைக்குமே வந்து ஒரு ஹீலிங், அதுவே ஆட்டோமேட்டிக்காக சில ஹீல் பண்ணிக்கிறதுக்கு சில விஷயங்களை இது பண்ணும். அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு 1 இயருக்கு மேலே அது ஹீல் ஆக ஆரம்பிக்கும்.
ம் ம்.
அப்படி ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அதை திருப்பி திருப்பி அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறேங்கிற பேரில் அதை நாம வந்து எஸ்கலேட் பண்ணுற அளவுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. அதே நேரத்தில் 1 இயருக்கு அப்புறமும் இதே மாதிரியான சந்தேகங்களை அவங்க கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க, அதான் எப்பயோ நடந்து போன விஷயமாச்சு, இன்னமும் நீங்கள் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த பர்சனுக்கு வந்து வேற ஏதோ ஒரு இன்டென்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
Which means உங்களை கேரக்டர் அசாசினேட் பண்றது மூலமா அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு எமோஷனல் கெயினுக்காக அதை பண்றதுக்கு, வேற ஏதோ நோக்கத்துக்காக, which means உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்காக அதை பண்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு அந்த ஒரு 1 இயருக்கு மேல போகும்போது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம். ஓகே. இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியா இருக்கு, ஹெல்த்தியா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா இதுல வந்து வெளியில பார்க்கும்போது ஹெல்த்தியா இருக்க மாதிரி சில பேர்லாம் சொல்றாங்க, என் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணாருன்றது எனக்கு அந்த பொண்ணு வந்து சொல்லிதான் தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் he was very நல்லா தான் இருந்தாங்க, எனக்கு எந்த சின்ன சேஞ்சஸ் கூட தெரியல அப்படின்னு தான் நிறைய பேர் நம்ம பாக்குறோம். அப்ப அப்படி இருக்கும்போது எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அவங்க ஆக்சுவலி தன்னை தானே ஏமாத்திக்கிறாங்கிறது தான் உண்மை.
ஓகே
உண்மையிலேயே அப்படி வந்து ஒரு பர்சன் நல்லவராகவே இருந்துகிட்டு இருந்தாரு, திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் கெட்டவரா வெளியில் ரிவீல் ஆகுறாருன்னா அப்படி கிடையவே கிடையாது. அவர் கெட்டவராக தான் இருந்திருக்காரு.
ஓகே
இந்த விஷயத்துல அவர் லாயலா இல்லாம தான் இருந்திருக்காரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து. அது வரைக்கும் வந்து அவர் ஒரு வேலை தேடிக்கிட்டு இருந்திருக்கலாம் எல்லாமே. ஏன்னா ஒரு தேர்ட் பர்சனோட இன்டர்வென்ஷன்ங்கிறது சாதாரணமாக எடுத்தோடனே வந்துடாது. ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வர்றதுக்குங்கிறது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 to 4 month அப்படிங்கிறது ஆகும்.
ஓகே ஓகே.
அப்போ அந்த 3 to 4 month வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அதுல அவங்களுடைய பிஹேவியர்ல வந்து ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஏன் உங்களால வந்து சரியா இது பண்ண முடியல, அப்ப நீங்க எந்த உலகத்துல இருந்தீங்க?
ம் ம் ம். ஓகே. ம் ம்.
That's very very important thing. அதே மாதிரி அந்த சைன், அந்த ஏர்லி சைன் கண்டிப்பா வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்க மேல வந்து அவருக்கு விருப்பம் இல்லை, அந்த விருப்பங்கள்ங்கிறது கம்மியாகுது, அவருடைய ஃபோக்கஸ் வேற எங்கிட்ட போகுதுங்கிறத உங்களால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
அப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சா நீங்க தாராளமா உடனே என்ன பண்ணணும்னா அவங்க கிட்ட உட்காந்து பேசணும். ரொம்ப ஜென்யூனா வந்து ஒரு டாக் வந்து பண்ணணும்.
ம் ம் ம்.
நீ எதுவா இருந்தாலும் சொல்லு, நம்ம பாத்துக்கலாம். ஓகே, ஒருவேளை நம்ம பேசி பார்ப்போம், ஒருவேளை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய வழியை நோக்கி நீ போ, என்னுடைய வழியை நோக்கி நான் போறேன், வேதனைகள் யாருக்கும் வேண்டாம்.
ஓகே. ம் ம். ஓகே.
ஓகே, ரொம்ப மியூச்சுவலானவே நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். இல்லை இது வந்து சரி தப்புங்கிறத நீ ரியலைஸ் பண்ற, இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டா உன்னுடைய பிஹேவியருங்கிறது எனக்கு கொடுக்குதுன்னா அப்படி நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு சஸ்பெக்ஷன்ல அந்த ஏர்லி சைன் தெரியும் போது நீங்க பேசுறதுங்கிறது ரொம்ப நல்லது.
ம் ம். ஓகே. இப்போ இது வந்து நம்ம ஒரு சீரியஸான ஒரு டிஸ்கஷனா நம்ம விஷயம் சொல்றோம். இதே வந்து பேரலா வந்து இப்போ இந்த ஒரு 2K kids எல்லாம் இருக்காங்கல்ல, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரிஞ்சுக்க மாட்டேங்குது நிறைய பேருக்கு. இப்ப நான் வந்து ஒரு லவ்வர் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா, ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க, இந்த லேயரே அங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு லிமிட் அது வந்து அந்த லிமிட் தாண்டி போகுது வருதுங்கிறப்போ இந்த ரிலேஷன்ஷிப்லேயே ஒரு மெச்சூரிட்டியே இல்லாம அதை ஹேண்டில் பண்றாங்கல்ல, இதெல்லாம் அவங்களுக்கு ஃபேமிலி லைஃப்ல என்ன மாதிரி ப்ராப்ளம் கிரியேட் பண்ண? நான் 2K kids கேட்கிறேன் ஆக்சுவலா.
எஸ். 2K கிட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு கமிட்மெண்ட் சென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஓகே
அதில் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ஒரு விஷயம், ரிலேஷன்ஷிப்புங்கிறது சும்மா நம்மளை என்ஜாய் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ண உடனே நமக்கு ஒரு டோப்பமைன் கிக்குக்காக பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. அது ஒரு சீரியஸாக ரெண்டு மனசும் வந்து சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு விஷயம். உங்களோட ஒருத்தவங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க உங்களுக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்கன்னா அதை பொறுப்பாக கையாள வேண்டிய பொறுப்புங்கிறது உங்களுக்கு இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்பை கடைசி வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைக்க வேண்டிய கமிட்மெண்ட்டும் நீங்க எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அந்த கமிட்மெண்ட்டை நீங்க எடுத்துக்காம ரெண்டு பேருமே சில இதுல ரிலேஷன்ஷிப்ல ரெண்டு பேருமே அப்படி இருப்பாங்க. எப்படின்னா இஷ்டத்துக்கு பேசுவாங்க, திடீர்னு வருவாங்க, திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க போஸ்டிங் பண்ணிப்பாங்க.
ம். ஓகே
ஒரு வாரம் ரெண்டு வாரம் பேசாம இருப்பாங்க. திருப்பி அகைன் நான் வந்து உன்னை மிஸ் பண்றேன் அப்படின்னு திருப்பி ஆரம்பிக்க ஆரம்பிப்பாங்க. அண்ட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மல்டி ரிலேஷன்ஷிப்புங்கிறது இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்பே ஒரு மாதிரி ஒரு கொலாப்ஸ் பண்ற அளவுக்கு அவங்க செய்யக்கூடிய ஆட்களா இருக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்ல நிறைய பேர்.
okay okay.
அவங்கெல்லாம் ஒரு மெச்சூரிட்டி ஒரு வயசு வரும்போது, ஒரு 30 வயசு, ஒரு 28 வயசு வரும்போது அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி வந்துட்டா பரவாயில்ல, தப்பிச்சுப்பாங்க. இல்லைங்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப் அமையறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா யார் ஒருத்தவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் சென்ஸ், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி விஷயங்கள் இருக்கோ அவங்களுக்கு மட்டும் தான் நல்ல ரிலேஷன்ஷிப் அமையுங்கிறத டேம் ஷூரா சொல்ல முடியும்.
ஓகே, ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும், தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am, thank you.